அன்பார்ந்த பெரியோர்களே தாய்மார்களே அன்பிற்கு இணைய சகோதர சகோதரிகளே நம்முடைய புதிய இல்லம் நம்முடைய வீடு நம்முடைய கோவில் அதை திறப்பதற்காக இங்கே வந்திருக்கக்கூடிய நம்முடைய அன்பையெல்லாம் பெற்றிருக்கக்கூடிய மத்திய அமைச்சர் உள்துறை மத்திய அமைச்சர் கூட்டுறவுத்துறை இரண்டு துறையினுடைய அமைச்சராக இருந்து நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஆற்றல் மிகுந்த ஐயா அமித்ஷா அவர்களே மேடையில் இருக்கக்கூடிய நம்முடைய எல்லா தலைவர்களே குறிப்பாக நம்முடைய மத்திய இணையமைச்சர் அண்ணன் முருகன் அவர்களே சட்டப்பேரவை குழு தலைவராக இருக்கக்கூடிய எம்எல்ஏ அண்ணன் நைனார் நாகேந்திரன் அவர்களே நம்முடைய பொறுப்பாளர்களாக நம்மை வழிநடத்திக் கொண்டிருக்கக்கூடிய ஐயா அரவிந்த் பைனன் அவர்களே ஐயா சுதாகர் ரெட்டி அவர்களே முன்னாள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்து ஆக்கமும் மூக்கமும் கொடுத்து இன்னமும் அதே வேகத்தோடு விவேகத்தோடு நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய அருமையா பொன் ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்களே தர்ம போராளியாக இருந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களுடைய இல்லத்தில் என்றும் கூறியிருக்கக்கூடிய அண்ணன் ஹெச் ராஜா அவர்களே முன்னாள் ஆளுநராக இருந்து மாநில தலைவராக இருந்து மறுபடியும் சமுதாய பணிக்கு வந்து நம்மோடு அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அருமையக்கா டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களே ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு சட்டமன்ற உறுப்பினர் எப்படி இருப்பார் தமிழகத்தில் இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு இலக்கணமாக அலுவலகம் ஐஎஸ்ஓ தரை ஒரு கிரீன் பில்டிங் இருந்து மோடி மகள் திட்டத்திலிருந்து ஆலயம் திட்டத்திலிருந்து தொடர்ந்து மக்கள் பணி செய்து நம்ம எல்லாம் ஊக்கப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மகளிர் அணியினுடைய தேசிய தலைவி கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியினுடைய எம்எல்ஏ அக்கா வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களே மாநிலத்தினுடைய துணை தலைவராக இந்த பகுதியில ஒரு நேர்மையான நெஞ்சுரம்பிக்க தலைவராக இருந்து வழிநடத்திக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் கனக சபாபதி அவர்களே இந்த கட்டிடம் முடிப்பதற்கு மிக முக்கிய காரணமாக இருப்பதோடு மட்டுமில்லாம இன்று கோயம்புத்தூர் திருவண்ணாமலை ராமநாதபுரம் இதற்கு முன்பு பதினான்கு கட்டிடங்களை திறந்து வைத்து மிக வேகமாக அண்ணன் சக்கரவர்த்தி அவர்களை நம்முடைய பொருளாளராக இருந்து நம்மை எல்லாம் உண்மையாலும் வழிநடத்தி கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு கோவை குண்டுவெடிப்பில் நாற்பது நாளுக்கு மேல் ஐசியூல இருந்து இன்னமும் அதே வேகத்தோடு பணியாற்றி கொண்டிருக்கூடிய அண்ணன் எஸ் ஆர் சேகர் அவர்கள் மாநிலத்தினுடைய பொதுச்செயலாளர் அந்த பகுதியினுடைய பெருங்கோட்ட பொறுப்பாளராக இருந்து ஒரு விஷயத்தை எவ்வளவு பிரம்மாண்டமாக செய்தி காட்டி முடிக்கக்கூடிய தனித்திறமை இருக்கக்கூடிய முருகானந்தம் அவர்களே மிக முக்கியமாக உங்களுடைய மேடையின் மீது அமர்ந்திருக்கக்கூடிய அற்புதமான அருமை சகோதர ரமேஷ்குமார் அவர்களே இந்த நேரத்தில் என்னுடைய கடமை ஐயா அமித்ஷா ஜி அவருடைய பேச்சில் சொல்வதற்கு முன்பு நான் பேச வேண்டும் என்று விருப்பப்படுகின்றேன் நாமெல்லாம் இருக்கிறோம் முன்னாள் மாவட்டத்தினுடைய தலைவர்கள் அவருடைய பெயரை சொல்ல வேண்டும் என்பது என்னுடைய ஆசை எல்லா தொண்டர்கள் சார்பாக கோயம்புத்தூர் இந்த பகுதியிலே பாடுபட்டு ரத்தம் சிந்தி இந்த கட்சியை வளர்த்த இன்று நம்மோடு இல்லை முன்னாள் மாவட்ட தலைவராக இருந்து நம்மை வழிநடத்தி ஐயா வாசுதேவ் ராவர் அவர்களே அவருடைய மகன் பிரமோத்ராவ் வந்திருக்கின்றார்கள் அவருக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் முன்னாள் மாவட்ட தலைவர் நம்மோடு இல்லை ஐயா கே எஸ் நடராஜன் அவர்களே அவருடைய மகன் பாலசுப்ரமணியம் அவர்கள் முன்னாள் மாவட்ட தலைவர் நம்மோடு இல்லை ஐயா பூபதி அவர்களே அவருடைய மகன் தினேஷ் அவர்கள் வந்திருக்கின்றார்கள் முன்னாள் மாவட்ட தலைவர் ஆறுமுக சந்திரமோகன் அவர்களே முன்னாள் மாவட்ட தலைவர் ஐயா சின்ராஜ் அவர்களே முன்னாள் மாவட்ட தலைவர் ஐயா ஆர் வி சவுந்தரராஜன் முன்னாள் மாவட்ட தலைவர் ஐயா பாலகிருஷ்ணன் அவர்களே முன்னாள் மாவட்ட தலைவர் அருமை ஆர் நந்தகுமார் அவர்களே முன்னாள் மாவட்ட தலைவர் அருமை சகோதரர் ஆர் நந்தகுமார் அவர்களே இதற்கு முந்தைய மாவட்ட தலைவர் அண்ணன் பாலாஜி உத்தம ராமசாமி அவர்களே அதே போல பாரதிய ஜனதா கட்சிக்காக ரத்தத்தை சிந்தி மிசா காலத்திலிருந்து கோயம்புத்தூர்ல இந்த கட்சி வளர்வதற்கு மிக முக்கிய காரணமாக நம்முடைய பெரும் தலைவர்கள் ஐயா மீசா நாராயணன் அவர்களே வாசுதேவராவ் அவர்களே ஐயா செங்கை வாசுதேவன் அவர்களே ஐயா வழக்கறிஞர் விஸ்வநாதன் அவர்கள் எங்கிருந்தாலும் அவருடைய அன்பும் அரவணைப்பும் எப்பொழுதும் ஒரு ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனுக்கும் தொடர்ந்து இருக்கும் இந்த அலுவலகத்திற்கு முன்பு இரண்டாயிரத்தி பதினான்கு பாரதிய ஜனதா கட்சி ஒரு சிறிய அலுவலகத்தை இயங்கிக் கொண்டிருந்தோம் அந்த அலுவலகத்தை நமக்கு சொந்தமாக அளித்து உதவி செய்த பாபா பாலசுப்ரமணியம் அவர்கள் இந்த வருவதற்கு முன்பு அவர் நமக்கு அந்த அவரையும் அன்போடு என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் அதே போல காணொளி மூலமாக அமித்ஷா அவர்களை அவர்களை வேறு வேறு பகுதியில் நம்முடைய தொண்டர்கள் தலைவர்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றனர் முக்கியமாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்டத்தினுடைய தலைவர் அருமை சகோதரர் முரளிதரன் அவர்களே அங்கிருக்கக்கூடிய நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் வாழுகின்ற காந்தி ஐயா எம் ஆர் காந்தி அவர்களே மாநிலத்தினுடைய பொதுச்செயலாளர்கள் ராமஸ்ரீனிவாசன் அவர்களே பொன் பாலகணபதி அவர்களே கருப்பு முருகானந்தம் அவர்களே பார்த்துக் இருந்து எல்லா தொண்டர்கள் குறிப்பாக மாவட்டத்தினுடைய தலைவர் அருமை சகோதரர் ரமேஷ் அவர்களே மாநிலத்தினுடைய செயலராக இருக்கக்கூடிய பொதுச் செயலாளர் அருமை சகோதரி அக்கா கார்த்தியானி அவர்களே மாநிலத்தினுடைய துணைத் தலைவர் அண்ணன் நரேந்திரன் அவர்களே எல்லோரும் கூட இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் சொந்தங்களே இன்னைக்கு நம்முடைய தேசிய தலைவர் ஐயா நட்டா அவர்கள் வேகமாக விவேகமாக ஆற்றலோடு கடந்த ஐந்தாண்டு காலமாக நம்மை வழிநடத்தி பாரதிய ஜனதா கட்சி ஒரு ஒரு மாநிலத்திலும் ஆட்சியை படித்துக் கொண்டிருக்கின்றோம் அதற்கு முன்பு நம்முடைய தேசிய தலைவராக இருந்த இன்றைய அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா அவர்கள் ஒரு விஷயத்தை தன்னுடைய மனதிலே வைத்திருந்தார் இந்தியாவில் ஒரு ஒரு பகுதியிலும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அலுவலகம் இருக்கணும் அந்த ஒரு ஒரு பகுதியிலும் நம்முடைய கோவிலாக நம்முடைய வீடாக இருக்க வேண்டும் பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் நம்முடைய கட்டடத்திற்கு நம்முடைய வீட்டிற்கு நம்முடைய கோவிலுக்கு உரிமையோடு வர வேண்டும் அப்படிப்பட்ட கட்டடம் இருக்கணும் இந்த கட்டடத்தை அளவுக்கு தொலைநோக்கு பார்வையோடு நாம் போகும் பொழுது மாவட்ட தலைவர் அறையில் இருந்து எல்லோருக்கும் தேவையான அறை ஒரு இடத்துல பேசுவதற்கு தேவையான வீடியோ கான்பரன்ஸ் ரூம் நாம் எல்லோரும் தொடர்ந்து படிக்க வேண்டும் நம்முடைய இச்சாசக்தியை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு ஒரு அலுவலகத்தில் புத்தகம் இருக்கக்கூடிய லைப்ரரி எல்லா பாரதிய ஜனதா கட்சி அலுவலகத்திலையும் இந்தியாவிலே வர ஆரம்பித்திருக்கிறது இன்று ஒரே நாளில் மூன்று இடத்துல நம்முடைய அமித்ஷா அவர்கள் கோயம்புத்தூர் திருவண்ணாமலை ராமநாதபுரம் மூன்று இடத்தையும் கூட துவங்கி வைக்கிறாங்க அதற்கு உங்கள் சார்பாக நம்முடைய மத்திய அமைச்சர் ஐயா அமித்ஷா அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் காரணம் என்ன ஒரு சிந்தனை இருக்க வேண்டும் இது போன்ற ஒரு கட்டடத்தை நம்முடைய தொண்டர்களுக்கு அர்ப்பணிக்க வேண்டும் என்று அன்பு சகோதர சகோதரிகள் நாம் வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கின்றோம் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை வேகமாக வளரனால தான் நம்ம மேல கல்லையும் அதிகமா வீசுறாங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி தமிழகத்துல மக்களுடைய மனதில் எல்லாம் போய் தங்க ஆரம்பிச்சிருச்சு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் குடியிருக்கிறார் எதிர்கட்சி நண்பர்கள் அவங்கனால மக்கள்கிட்ட போக முடியல அவங்கனால மக்கள்கிட்ட பேச முடியல அவங்களுடைய எந்த ஒரு திட்டமும் கூட மக்கள் பக்கத்திலேயே போகல பிரதமர் அவர்கள் கஷ்டப்பட்டு யோசிச்சு ஒரு நடுத்தர மக்களுக்கு வாங்கக்கூடிய மருந்தினுடைய விலை குறைவா இருக்கணும் அப்படிங்கறக்காக பிரதம மந்திரி மருந்தகத்தை ஆரம்பிச்சாங்கன்னா இங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஐயா மு ஸ்டாலின் அவர்களுக்கு அதுக்கு அனுமதியும் கொடுக்க மாட்டாரு அது வந்தாங்கன்னா தடையும் போடுவாரு அதற்கு நேற்று அவர் புதுசா முதலமைச்சர் மருந்தகம் அப்படியே காப்பி அடிச்சு அந்த மருந்தகத்தை கொண்டு வந்த அநியாயத்தை எங்கேயாச்சும் பார்த்துருக்கீங்களா நாங்கள் செய்தால் அது குற்றம் நாங்கள் செய்தால் மக்கள்கிட்ட போக விட மாட்டீங்க அதே இதை எடுத்து உங்க பேர் வச்சு எங்களுக்கு சந்தோஷம் தான் உங்க பேர்ல நாச்சி பிரதமர் அவர்கள் செய்வதை மக்கள்கிட்ட போய் சேரட்டும் தான் நான் நினைக்கிறேன் எங்களை பொறுத்தவரை நடுத்தர மக்களுக்கு அது செல்லம் பிரதமர் எப்பொழுதும் அவர் பேரை கூட நரேந்திர மோடி மக்கள் மருந்தவன் போட்டது இல்லைங்க பிரதமர் மக்கள் மருந்தவன் தான் போட்டுவாங்க எனக்கு இந்தியாவில் எவ்வளவு பெரிய ரெவல்யூஷன் பாருங்க நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்து தலைவர்களுடைய பேரை வைக்காம பாரத பிரதமர் திட்டம்னு கொண்டு வந்த பிறகுதான் தமிழ்நாட்டுல பெரியார் அவர்கள் பேரும் அண்ணா பேரும் கொஞ்சம் குறைஞ்சு முதலமைச்சர் பேர் அப்படின்னு வெளியே வருது ஏன்னா பிரதமர் அவர்கள் இந்தியாவில் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய மிகப்பெரிய பொலிட்டிக்கல் ரெவல்யூஷன் மிகப்பெரிய பொலிட்டிக்கல் ரெவல்யூஷன் இந்த பர்சனாலிட்டி பேஸ்டு பாலிட்டிக்ஸ்ல இருந்து சாமானிய மனிதனை நோக்கி அரசியலை கொண்டு வந்திருக்கின்றார் சாமானிய மனிதன் நோக்கி தமிழகத்துல கலைஞர் நூலகம்னு பேர் வைக்கிறவங்க மருந்தகத்துக்கு வந்து முதலமைச்சர் மருதகம்னு பேர் வச்சிருக்காங்கன்னா அதுலேயே நாம் ஜெயித்து விட்டோம் என்கின்ற அர்த்தமன்வை சொந்தங்களே அருமை சகோதரர் அதையெல்லாம் செய்திருக்கக்கூடிய உலகத்தினுடைய ஒப்பற்ற தலைவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர் அதனால் இன்று கடுமையாக நாம் பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றோம் மதரத்து பரிசு கைது ஒரு ஒரு நாளும் பாரதிதாதா கட்சியினுடைய தொண்டன் ஏதோ ஒரு இடத்துல கைதாகும் அந்த கைதையை கூட இன்முகத்தோடு ஏற்றுக்கிறேன் இன்முகத்தோடு நேற்று ஒருவர் தொலைபேசியில் பேசின இருந்து வந்த பேர் பிறகு பேசுவது வாடிக்கை கூப்பிட்டேன் ஆனால் எப்படி இருக்கீங்க அண்ணன் ஒன்றும் பிரச்சனை இல்லை ஏழு நாள் போயிட்டு வந்தேன் போகும்பொழுதே ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டேன் வர்றதுக்கு ஏழு நாள் ஆகும் வீட்டுக்கு தேவையான பணத்தை எல்லாம் அந்த அளவுக்கு தொண்டன் எதையும் எதிர்பார்க்காம திராவிட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து அகற்ற வேண்டும் என்பதிலே தள்ள வேறோடு வேரோடு பிடுங்கி எரியப்பட வேண்டிய ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் வேரோடு முதலமைச்சர் அவர்கள் பட்டப்பகல்ல கபட நாடகம் போறார் கபட நாடகம் நம்ம இந்திய திணிக்கிறோமா இப்ப தாங்க இரண்டு நாட்களுக்கு முன்பு காசியிலே தமிழ் சங்கமம் நிகழ்ச்சி முடிவு மூன்றாவது முறையாக ஒரு முறை அல்ல இரண்டு முறை அல்ல மூன்றாவது முறையாக பாரதத்தினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய சொந்தங்களை அழைத்து சென்று காசியிலே தமிழ் சங்கமம் நிகழ்ச்சி மூன்றாவது முறையாக சௌராஷ்டிரா தமிழ் சங்கம் நடந்து கொண்டிருக்க சிங்கப்பூருக்கு போறார் செப்டம்பர் மாசத்துல திருவள்ளுவர் உலக கலாச்சார அரங்கம் சிங்கப்பூர் ஹூஸ்டன் அமெரிக்காவில் தமிழ் பல்கலைக்கழகம் அங்க இருக்கை ஹூஸ்டன் தமிழ் இருக்கை அவருடைய சொந்த தொகுதி வாரணாசியில முண்டாசு கவிஞன் சுப்பிரமணிய பாரதியினுடைய இருக்கை வாரணாசியில் பாருங்க அளவுக்கு தமிழை நேசிக்கக்கூடிய ஒரு பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் இருக்கின்றார்கள் என்பது ஒரு ஒரு நான்கும் சாட்சி ஒரு ஒரு நாள் இலக்கணங்க ஐயா இங்கே நம்முடைய அமித்ஷா நவம்பர் பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஸ்டாலின் நல்லா கேட்டுக்க அமித்ஷா அவர்கள் சென்னையில் நவம்பர் பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல உங்களுக்கு ஒரு அறிவுரை கொடுத்தாங்க மேடையிலே அமித்ஷா என்ன அறிவுரை கொடுத்தாங்க இந்தியாவில் மருத்துவ கல்வியிலிருந்து தொழில்நுட்ப கல்வி மெடிக்கல் எஜுகேஷன் அண்ட் டெக்னிக்கல் எஜுகேஷன் அதை உங்களுடைய சொந்த தாய்மொழியில சொல்லிக் கொடுங்க ஸ்டாலின் அவர்களே தமிழ்நாட்டில் தமிழ் மொழியில் சொல்லி கொடுங்க எந்த அளவுக்கு யோசிக்கிறார் பாருங்க இவர் ஒன் டூ த்ரீ தாண்டி மெடிக்கல் எஜுகேஷனை பத்தி சொல்றாங்க உங்களுக்கு அறிவுரை சொன்னாங்க எத்தனையோ தமிழ் மீடியம் ஸ்கூல் படிச்சு முடிச்சுட்டு குழந்தைகள் மருத்துவக் கல்லூரிக்கு வருவாங்க இன்ஜினியரிங் வருவாங்க நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி உங்களுக்கு தமிழ் மொழியில எப்படி மொழியில் இதே அமித்ஷா அவர்கள் ஆட்சிக்கு இந்த துறையில அமர்வதற்கு முன்பு மத்திய ஆயுதமேந்திய காவல் படை சிஏபிஎஃப் எப் இருக்கிறாங்க தமிழ்நாட்டில் எத்தனையோ சகோதர சகோதரிகள் சிஏ போறாங்க சிஆர்பிஎஃப் சிஏஎஸ்எஃப் நம்ம பார்க்கறோம் பார்க்கிறோம் தமிழர்களை பார்க்கிறோம் பெருமையா இருக்கு இதற்கு முன்பு இவர் அந்த இருக்கைக்கு வருவதற்கு முன்பு இருந்தது உள்துறை அமைச்சராக வந்த பிறகு பதிமூன்று பிராந்திய மொழிகள் தமிழ் உட்பட அந்த பரிட்சை எழுதலாம் மொழிகள் எழுதலாம் இவர்கள் எப்படி ஹிந்தி திணிக்கப்பட்ட இந்தியாவிலே தாய்மொழியை திணித்துக் கொண்டிருக்கின்றார்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா எந்த உட்கார்ந்து யாருக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கதை சொல்லிட்டு இருக்காங்க தெரியல அவர் ஆரம்பிச்சார் எந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய தயாரா இல்ல எல்லாரும் ஐயா சொல்றீங்க என் குழந்தை தமிழுக்கு மரியாதை மோடியில் அமித்ஷா அவர்கள் நேற்று விமான நிலையத்துக்கு வந்தவுடன் இன்னைக்கு பாருங்க திருக்குறள் இருக்கக்கூடிய நூத்தி முப்பத்தி மூன்று அதிகாரம் பொறிக்கப்பட்ட பொன்னாடை அவர் கொடுக்கிறோம் இருநூத்தி நாற்பத்தி ஏழு தமிழ் எழுத்துக்களால் எழுதப்பட்ட ஓவியம் அமித்ஷா ஜி அவர்களுக்கு கொடுக்கப்பட இருக்கிறது இது பாரதிய ஜனதா கட்சி தமிழை வளர்க்கும் தமிழோடு இருக்கும் என்பதற்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கடை கோடி கண்ட தொண்டன் வரை ஒருத்தரும் உழைச்சுக்கிட்டு இருக்கும் உங்களுடைய ஆட்சியில தமிழ் கெட்டு விட்டது தமிழ் படிப்பவர்களுடைய எண்ணிக்கை குறைந்து விட்டது ஆங்கில வேலை கல்விக்கு எல்லாம் போயிட்டாங்க முதலமைச்சர் நடத்தக்கூடிய குடும்பத்தினுடைய சொந்த பள்ளி உங்களுக்கு தெரியாது இது தெரிஞ்சவுடன் முதலமைச்சர் எங்க போயிட்டாரு தொகுதி மறுசீரமைப்பு புதுசா ஒரு அஸ்திரத்தை கையில் எடுத்திருக்காரு டீலிமிட்டேஷன் அதை நான் பேச விரும்பல அமித்ஷா அவர்கள் பேசுவாங்கன்னு நினைக்கிறேன் அதனால் முதலமைச்சர் அவர்களே நல்லா கேட்டு நீங்கள் தமிழகத்தில் என்னதான் குட்டீகரணம் போட்டாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்கள் வீட்டுக்கு அனுப்பப்படுவது உறுதி அனுப்பப்படுவது உறுதி அதுவரைக்கும் நீங்க குட்டிய போடலாம் அது உறுதியாகிவிட்டது மேன் ட்ரைஸ் டெஸ்பரேட் மெஷர்ஸ் அப்படிமா ஒரு மனிதன் எந்த ஒரு சூழ்நிலையில் எந்த ஒரு வேலையும் இல்லைன்னா எதை வேண்டுமானாலும் செய்ய துணிவான் என்பதற்கு உதாரணமாக தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா மு ஸ்டாலின் அவர்கள் இருக்கின்றார் ஆனால் அன்பு சொந்தங்களை நாம் இன்னும் கடுமையாக உழைக்கணும் நீங்க பாருங்க ஹரியானா மகாராஷ்டிரா டெல்லி இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு அரவிந்த் கெஜ்ரிவால் அவங்க என்ன சொன்னாங்க மோடிஜி அவர்கள் ஜெயிக்கணும்னா இன்னொரு ஜென்மம் எடுத்து வரணுமா ஆல் டெரிபிள் டெத் அது உலகத்தினுடைய நியத்தை உலகத்தினுடைய ஹிஸ்டரி ஆட்சியில் இருக்கும் பொழுது கீழே விழுவது அவ்வளவு பெரிய வீழ்ச்சியாக இருக்கும் அரவிந்த் கேஜ்ரிவால் மம்தா பானர்ஜி அவர்கள் டிக்டேட்டர் டிக்டேட்டர்ஷிப் குவாலிட்டி எம் கே ஸ்டாலின் அவர்கள் டிக்டேட்டர்ஷிப் குவாலிட்டி யாராவது ஒரு டிக்டேட்டர் சைக்காலஜி படிச்சீங்கன்னா அந்த ட்ரையட்ஸ் அப்படியே அவங்க இருக்கும் இரண்டு மணிக்கு கைது பண்றது கருத்து சுதந்திரத்தை நறுக்கிறது பொய் பேசுறது துணிக்கிறது நாம பொய் பேசுறோம் நம்ம மேல பொய் சொல்றது அதனால் அரவிந்த் கேஜ்ரிவால் அவர்கள் சென்று விட்டார் அவர்களும் உங்களோடு சேர்ந்து வீட்டுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல போகத்தான் போறாங்க அன்னைக்கு இந்தியாவிற்கு முழுமையான ஒரு சுதந்திரம் கிடைக்கத்தான் போகுது அதை அவர்கள் நடத்தி சொந்தங்களே உங்களுக்கு இன்னொரு விஷயத்தையும் இந்த சொல்ல வேண்டும் என்பதனுடைய புதிய தலைவர்கள் புதிய தலைவர் இன்னைக்கு புதிய தலைவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டியது நம்முடைய கடமை புதிய தலைவர் ரமேஷ் அவர்கள் இருக்கிறார் பழைய தலைவர்கள் நம்மிடம் புதிய தலைவர் பழைய தலைவர் என்கின்ற வார்த்தை இல்லை பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன் என்கின்ற வார்த்தைக்கு மேலே எல்லாம் அலங்காரம் அதுக்கு மேலே எல்லாம் அலங்காரம் அதனால் ஒற்றுமையாக எல்லோரும் இருந்து பணி செய்ய வேண்டிய நேரம் இரண்டாயிரத்தி இருபத்தி கண் முன்னால் வெற்றி தெரியுதுங்க மோடி அவர்கள் வந்த பிறகு நம்பிக்கை நமக்கு வந்திருக்கிறார் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி என்ற ஆட்சிக்கு வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்கிற நம்பிக்கை இருக்கு ஆனால் நீங்கள் இன்னும் தீர்க்கமாக வீரமாக விவேகமாக இன்னும் ஆழமாக நீங்கள் பணி செய்ய வேண்டும் என்று அன்போடு சொல்லி மிக அற்புதமாக இந்த கட்டிடத்தை நம்முடைய கோவிலை நம்முடைய வீட்டை மக்கள் பயன்பாட்டிற்கு எல்லா குழு ஆர்கிடெக்டிலிருந்து மேஸ்திரியிலிருந்து பணி செய்த எல்லா அன்பு சொந்தங்களும் இருக்கிறாங்க அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்து குறிப்பாக அண்ணன் சக்கரவர்த்தி நன்றி தெரிவித்து மேடையில் இருக்கக்கூடிய எல்லா அன்பு தலைவர்களுக்கும் நன்றி தெரிவித்து கடுமையாக உழைப்போம் என்கின்ற சூழலை நீங்கள் எடுக்க வேண்டும் என்போடு சொல்லி இந்த மகா சிவராத்திரி என்னன்னாலே எல்லாம் அல்ல இறைவன் ஈசன் சிவபெருமானுடைய அருள் என்றும் நமக்கு இருக்கும் மோடியாக்கு இருக்கு அமித்ஷாக்கு இருக்கு நட்டாயாவுக்கு இருக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்கும் காரணம் நாயத்தின் பக்கம் இருக்கிறோம் சில நேரத்துல சிவபெருமான் அவர்களே விஷத்தை சாப்பிட வேண்டிய கட்டாயம் அவருக்கு இருக்கு இவர்கள் விஷத்தை சாப்பிட்டு தான் இருக்கிறாங்க இத்தனை ஆண்டு காலமாக விஷத்தை உண்டு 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 காஷ்மீரில் முன்னூத்தி எழுபது ஒரு நாள் எடுக்கலீங்க ஐம்பது ஆண்டுகள் ஆச்சு ஒரு நாள் எடுக்கப்படல அதையும் நாம் புரிந்திருக்கின்றோம் ஒரு நாள்ல எந்த வேலை நடக்காத அரசியல் சில நேரத்துல பொறுமையாக இருந்து ஒரு விஷயத்தை கையாண்டு விஷத்தை உண்டு அந்த வெற்றியை நோக்கி செல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் அனைவரும் கூட சிவபெருமானை போல விஷத்தை உண்ணுவதற்கும் நாம் தயாராக இருக்கின்றோம் அதனால் மக்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று சொல்லி இருக்கக்கூடிய எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து தன்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம் பாரத் மாதா கி பரத் மாதா கி பரத் மாதா கே